மக்களோட நிதர்சனமான களத்தில் உள்ள பிரச்சனைகளை பேச தெரியாத ஒரு முக்காடு முதலமைச்சர். உங்க ஆட்சியில டேஷ் அரசியல் தான் நடக்குது. ஏன் நெல் கொள்முதல் பத்தி பேசுனியா நீ? அதாவது மக்களோட பிரச்சனைகள் என்னன்னு பேச தெரியாத ஒரு முதலமைச்சர் இன்னைக்கு ட்வீட்ல மாமதுரைக்கு தேவை வளர்ச்சி அரசியலா அல்லது டேஷ் அரசியலா? அங்க இருக்கிற முஸ்லிம் மக்கள் இதுக்கு எதிர்ப்பு போராட்டம் பண்ணாங்களா?
கிடையாது, பண்ணல.
அப்போ போலீஸ் எதுக்கு? போலீஸ் எதுக்கு? அந்த அரை மணி நேரத்துல முடிக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு விஷயத்த
எங்கேயாவது தமிழ்ல முருகர் இருக்காரு, ஹிந்து கடவுள்னு இருக்காமா காட்டுங்க. நம்ம நம்ம மு க ஸ்டாலின் யாருன்றதை அப்புறம் முடிவு பண்ணிக்கலாம். முருகர் இந்து கடவுள் ஒரு ஆதாரம் இருந்தா காட்டுங்க, நம்ம நேரடி சவால் விடுவோம்.
ஔவையாரால பாட. இப்ப முருகன்றத சுப்பிரமணியர்னு பிராமணியர்னு போய் இப்படி திரிச்சு பேசுறீங்க.
மேம், நீதிமன்றம் நீதிமன்றம் போனது யாரு ma'am?
Super sir, super sir.
ma'am நீதிமன்றம் போனது யாரு?
நீங்க நீங்க திமுகன்னு ஒத்துக்கிற.
சபரிமலையில கொடுக்கப்பட்ட தீர்ப்பை அன்னைக்கு நீங்க மரபுக்கு எதிராக கொடுக்கப்பட்ட தீர்ப்புன்னு சொல்லிட்டு மேல ஏறி போன பெண்களை கடுமையான தாக்குனவங்க யார்?
நம்ம முக்காடு முதலமைச்சர் மாதிரி காது கேட்காத மாதிரி எனக்கு ஒண்ணுமே கேட்கலையேன்னு காது கண்ணு எல்லாத்தையும் மூடிய நிக்கிற நம்ம இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் இந்த டுபாக்கூர் பாபு மாதிரி நான் பேச விரும்பல.
அயோத்தி மசூதி என்ன செய்தார்களோ அதை தமிழ்நாட்டில் செய்யக்கூடும்ன்றதுக்காக ஒரு ஹிஸ்டரி இருக்கு இல்லையா? நம்ம சொல்லுவோம் எஸ்டிடி ஹிஸ்டரியா இருக்கு இல்லையா?
நம்ம டேஷ் முதலமைச்சர் என்னன்னா அப்படி டேஷ் முதலமைச்சர்
முதலமைச்சர் மேம், தமிழ்நாடு முதலமைச்சர் மேம், அவர் எங்கேயுமே டேஷ் முதலமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சர் மேம். நீங்க மேம் நீங்க தமிழ்நாட்டுல இருக்கீங்களா இல்லையா?
டேஷ் சார், இந்த டேஷ்க்கு என்ன அர்த்தம்? இந்த டேஷுக்கு என்ன அர்த்தம்?
அது டேஷ், அது டேஷ்.
இத முதலமைச்சரை விளக்க சொல்லுங்க. முதலமைச்சர் அவர்களே, உங்க டேஷ்க்கு என்ன அர்த்தம்?
Meriba paneer soda. I trust Meriba.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைய நிகழ்வில் நம்மோடு bjp யிலிருந்து திரு பிரியாஸ்ரீ அவர்கள் நிகழ்வு இணைகிறார்கள். மேம் வணக்கம்.
வணக்கம்மா.
thiruparankundram தொடர்பான சர்ச்சையில் இந்து முன்னணியுடைய ஆர்ப்பாட்டம், அதை தொடர்ந்து தமிழ்நாடு பாஜகவுடைய மாநில தலைவருடைய கைது
thiruparankundram ஒரு சர்ச்சையா?
சர்ச்சையாக மாறி இருக்கு. இன்னைக்கு சர்ச்சையா மாறி இருக்கு. நம்ம நம்ம நீண்ட நாளைக்கு அப்புறம் உட்காந்து இல்ல இல்ல
தமிழகமே சர்ச்சையா இருக்கு, ஆட்சியே சர்ச்சையா இருக்கு, அவலமா இருக்கு.
நம்ம நீ நம்ம நீண்ட நாளைக்கு அப்புறம் உட்காந்து பேசுற அளவுக்கு ஒரு சர்ச்சையா மாறி இருக்கு இல்லையா? இந்த அடுத்தடுத்து இந்த கைது இதையெல்லாம் எப்படி பாக்குறீங்க? தமிழ்நாடு அரசுடைய செயல்பாடு எப்படி இருக்கு?
முதல்ல எல்லா தமிழர்களுக்கும் கார்த்திகை தீபம் நல்வாழ்த்துக்கள்.
ரெண்டு நாள் ஆகுது முடிஞ்சு, மூணு நாள் ஆயிடுச்சு.
இருந்தாலும் கார்த்திகை மாசம் திருக்கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள்.
ஆ சரி, ஆ சரி.
கார்த்திகை முடிஞ்சாலும் அதோட நினைவுகள் இன்னும் நெருப்பு மாதிரி பரவுது.
ம் ம்
அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு நம்ம டேஷ் முதலமைச்சர் இருக்காரு, என்ன ட்வீட் போட்டிருக்காரு இன்னைக்கு முதலமைச்சர்?
இல்லை அது ம் ம் ம்
ஒரு முதலமைச்சர், ஒரு நாட்டோட மக்களோட பிரதிநிதியான முதலமைச்சர், மாமதுரைக்கு தேவை வளர்ச்சி அரசியலா அல்லது டேஷ் அரசியலா?
ம்
ஆமா சார், உங்க ஆட்சியில டேஷ் தான்றேன். உங்க ஆட்சியில டேஷ் அரசியல் தான் நடக்குது, வெத்து பேப்பர் அரசியல் தான் நடக்குது. அன்னைக்கு டிஆர்பி ராஜா வெத்து பேப்பர் காமிச்ச மாதிரி, வெத்து பேப்பரை காமிச்ச மாதிரி இவங்க ஆட்சியில வெத்து பேப்பர் அரசியல், டேஷ் அரசியல் தான் நடந்துட்டு இருக்கு இன்னைக்கு வரைக்கும்.
இல்ல, இப்ப திருப்பரங்குன்றத்துல என்ன நடந்துட்டு இருக்கு? அரசு கைதெல்லாம் பண்ணியிருக்காங்க.
இன்னைக்கு நான் கேக்குறேன், அதாவது இன்னைக்கு thiruparankundram ஒரு பிரச்சனையா? ஒரு பிரச்சனையா?
பிரச்சனை தானே, பிரச்சனையா மாறி இருக்கு இல்லையா? நீதிம நீதிமன்றம் போனது யாரு?
யாரா அதாவது அதாவது இன்னைக்கு மக்கள் இன்னைக்கு மக்கள் பேச மக்களை மக்களோட பிரச்சனைகளை, மக்களோட அடிப்படை தேவைகளை, மக்களோட நிதர்சனமான களத்தில் உள்ள பிரச்சனைகளை பேச தெரியாத ஒரு முக்காடு முதலமைச்சர்.
நீதிமன்றம் போனது யாரு?
நான் கேக்குறேன், இன்னைக்கு தூய்மை பணியாளர்கள் வாழ்வாதாரத்தை தொலைச்சிட்டு போராடிட்டு இருக்காங்க. அதை பேச தெரிஞ்சுச்சா? அதை பேச தெரியல. ஜனநாயகத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு எஸ்ஐஆர் உங்களுக்கு பிரச்சனையா இருக்கு இல்லையா? மக்கள் சொன்னாங்களா எஸ்ஐஆர் பிரச்சனைன்னு? இல்லையே. இன்னைக்கு அரசு அதை பிரச்சனையா ஆக்கிட்டு இருக்கு.
இல்ல, எஸ்ஐஆருக்கு எஸ்ஐஆர் செய்ய போன ஊழியர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க சொன்னாங்க இது எங்களுக்கு பிரச்சனையா இருக்குன்னு.
அதே
கேரளால ஒருத்தர் தற்கொலை பண்ணி இறந்துட்டாரு, எங்களுக்கு மன அழுத்தமா இருக்கு, பிரச்சனை இருக்குன்னு. பிரச்சனை இல்லாமலே எஸ்ஆர் உடைய நாட்கள் அதிகமாகி இருக்கு. தேர்தல் ஆணையம் பிரச்சனை இருக்குன்னு தானே அதிகமாகிருக்காரு தேர்தல் ஆணையம்.
இவங்க பிரச்சனை பண்ணிட்டு நான் கோஆபரேஷன், இவங்களோட திராவிடியன் அல்காரிதம், நம்ம உதவாநிதி சொன்ன மாதிரி திராவிடியன் அல்காரிதம், திராவிடியன் மாடல்ல நான் கோஆபரேஷன் பாலிசி.
தேர்தல் ஆணையம் ஒத்துக்கிட்டாங்க. சரி, இல்ல thiruparankundram என்ன மேம்?
அடுத்து அடுத்து அதான் சொல்றேன், இன்னைக்கு மக்களோட பிரச்சனைகளை பேச
இல்ல thiruparankundram மக்களுக்கு என்ன பிரச்சனை? மதுரை மக்கள் ஏதாவது போராட்டம் பண்றாங்களா என்ன?
அதுதான் நான் கேக்குறேன், மதுரை மக்களுக்கு என்ன பிரச்சனை?
ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஒரு ஒரு விவசாயிகள் பிரச்சனை எடுத்துப்போம். விவசாயிகள் பிரச்சனை என்ன? நெல் கொள்முதல் பிரச்சனை. இன்னி வரைக்கும் மு க ஸ்டாலின் அவர்களோ, எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களோ, சக்கரபாணி அவர்களோ ஏன் நெல் கொள்முதல் பத்தி பேசுனியா நீ? அதை விட்டுட்டு நெல்லுல ஈரப்பதத்தை போய் பேசிட்டு இருக்காங்க இன்னைக்கு. அதாவது மக்களோட பிரச்சனைகள் என்னன்னு பேச தெரியாத ஒரு முதலமைச்சர் இன்னைக்கு ட்வீட்ல மாமதுரைக்கு தேவை வளர்ச்சி அரசியலா அல்லது டேஷ் அரசியலா, இது என்னையா பேச்சுன்னு கேக்குறேன். மாமரு மதுரைக்கு தேவை என்ன? மக்களுக்கு தேவை என்ன? மக்களுக்கு என்ன
வளர்ச்சி அரசியல் வேணும்ன்றாரு, மெட்ரோ வேணும்ன்றாரு, மதுரைக்கு மெட்ரோ வேணும்ன்றாரு. அதான் வளர்ச்சி அரசியல்.
கோவைக்கு மெட்ரோ வேணும், மதுரைக்கு மெட்ரோ வேணும்னு.
அது வளர்ச்சி இல்லையா?
அதாவது அதாவது இன்னைக்கு கோவையில நடந்த பாலியல் வன்கொடுமை பிரச்சனை உங்களுக்கு கண்ணுக்கு தெரியல. ஆஹ் அதை விட்டு அதை பேசுறதை விட்டுட்டு வேணும்னு மக்களை வஞ்சிக்கணும்னு கோவை மெட்ரோ அங்க வரக்கூடாது, மதுரை மெட்ரோ வரக்கூடாதுன்னு சொல்லி வேணுக்குன்னு ரெண்டாயிரத்தி பதினொன்னோட பாப்புலேஷன் டேட்டா உன்னை எவன்யா சப்மிட் பண்ண சொன்னா டிபிஆர்ல? அப்படிப்பட்ட ஒரு கேடு கெட்ட ஒரு டிபிஆர் நீங்க சப்மிட் பண்ணிட்டு வேணும்னு ரிஜெக்ட் ஆகணும்னு சொல்லி இதை அரசியல் பண்ணணும்னு சொல்லி இன்னைக்கு எல்லா பிரச்சனைகளும் thiruparankundram பிரச்சனைகள் உட்பட Karur சம்பவம் உட்பட, கரூர் சம்பவம் it's a fabricated, it's a completely manufactured calamity.
இல்ல மேம், நான் என்ன கேக்குறேன், திருப்பரம் Thiruparankundram தேவையா?
அதே மாதிரி Thiruparankundram it's a manufactured calamity.
யார் யார் யார்
அரசால அரசால உருவாக்கப்பட்ட ஒரு சர்ச்சை.
எப்படி அரசு உருவாக்கப்பட்டது? எப்படி உருவாக்கப்பட்ட சர்ச்சை?
ஏன் போலீஸ் அனுப்பினாங்க? அங்க திருப்பரங்குன்றத்துல தீபத்தை ஏத்த போறாங்க, அதுல கோவிலோட இடத்துல உள்ள ஒரு தூண்ல தீபத்தை ஏத்த போறாங்க. கோவிலோட நான் கேக்குறேன், தீபத்தை ஏத்த போறாங்க, ஏதாவது பண்ணிட்டு போறாங்க. கோவிலோட இடத்துல ஏதோ ஒண்ணு பண்ண போறாங்க. கோவிலோட இடத்துல தானே பண்றாங்க. அங்க இருக்கிற தர்காக்கள் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்களா? அங்க இருக்கிற முஸ்லிம் மக்கள் இதுக்கு எதிர்ப்பு போராட்டம் பண்ணாங்களா?
கிடையாது, பண்ணல.
அப்போ போலீஸ் எதுக்கு? போலீஸ் எதுக்கு? எதுக்கு நீங்க மக்கள் அது பத்து நிமிஷத்துல முடிச்சிருக்க வேண்டிய வேலை, அரை மணி நேரம் மேக்சிமம் இவங்க ஏத்தி வெளியில வர வரைக்கும் அந்த அரை மணி நேரத்துல முடிக்கக்கூடிய ஒரு சின்ன சாதாரண ஒரு விஷயத்த இன்னைக்கு ஒரு பூதாகரமாக்கி இன்னைக்கு அத மத கலவரமா தூண்டக்கூடிய இந்த அரசு, இந்த அரசாங்கத்தை மிக வன்மையா கண்டிக்கிறேன். இன்னைக்கு இதுக்கு சேகர் பாபு அவர்களோட பதில் என்ன?
இல்ல
அறநிலை இந்து அறநிலைத்துறை அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்களோட பதில் என்ன?
இல்ல அரசாங்கமே பதில் சொல்ல தொடங்கிட்டாங்க. அரசாங்கம் பேசுகிறாங்க.
சேகர் பாபு அவர்கள் ஏன் பேசல?
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினாலுல ரெண்டாயிரத்தி பதினாலுல தீபம் ஏற்றுவதற்கான உரிமை வந்து உறுதி செய்யப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒரு உரிமை இருக்கிறப்ப இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இது தேவையான்னு கேட்கறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல எங்க ஏத்தணும்னு சொன்னாங்க நீதிமன்றம், பிள்ளையார் கோயிலுக்கு பக்கத்துல நீங்க ஏத்திட்டு போலான்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு பிறகு இப்ப எதுக்கு ஒரு புதிய இடம் போகணும்னு கேட்கறாங்க. புதிய இடம் மாறும்பொழுது அங்க போலீஸ் வராங்க, அவ்வளவுதான். அப்ப இதுக்கு முன்னாடி கொடுத்த தீர்ப்பை துச்சப்படுத்துற மாதிரி ஆயிடும் இல்லையா? அது தப்பு இல்லையா? ரெண்டாயிரத்தி பதினாலு நீங்க ஒரு தீர்ப்பு
ரெண்டாயிரத்தி பதினாலுல, sorry I refer the notes because இதுல நிறைய ஹிஸ்டரி இருக்கிறதுனால, ரெண்டாயிரத்தி பதினாலுல
இறுதியாக வந்த ரெண்டாயிரத்தி பதினாலு தீர்ப்பு என்பது நீங்க பிள்ளையார் கோயில், உச்சி பிள்ளையார் கோயில நீங்க தீபம் ஏற்றுக் கொள்ளலாம், எந்த விதமான தடையும் கிடையாது.
அது ஒரு ரிட் பெட்டிஷன், ரிட் பெட்டிஷன்.
இல்ல ரிட் பெட்டிஷன் ரெண்டாயிரத்தி பதினாலு கூட போட்டது, இப்ப போட்டுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல போட்டது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு கொடுத்த தீர்ப்புக்காக அது கூட இணைத்து போடப்பட்டது.
ஆமா ஆமா,
நம்ம கேட்கிற கேள்வி என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஆல்ரெடி ஒரு தீர்ப்பு வந்திருக்கு இல்லையா, அதை மீறி நம்ம ஒரு இடத்துக்கு நகரலாமா தான் நம்ம கேட்கிறோம்.
எங்க கோவிலோட இடங்க, கோவிலோட இடம் இது.
அப்ப
அதாவது
கோவிலோட இடம் எப்பொழுது நீதிமன்றம் போனதோ அப்போ நீதிமன்றம் கோவிலோட இடம் நீதிமன்றம் போயாச்சு.
அது கோவிலோட இடமா இல்லையா? இதுல ஏதாவது சர்ச்சை இருக்கா?
தீர்ப்பு சொன்னது யார்? நீதிமன்றம் இல்லையா? சரி, கோவிலிடம் நீதி நீதிமன்றம் போகணும். இந்து முன்னணி கோவிலிடம்னா எதுக்கு இன்னைக்கு நீதிமன்றம் போகணும்? அந்த கேள்வி மக்கள் கேட்பாங்க இல்லையா? அதே கேள்வி உங்களுக்கு கேட்பாங்க, மேடம் அது கோவில் இடம் மேடம், நீங்க எதுக்கு நீதிமன்றம் போனீங்கன்னு கேட்பாங்க இல்லையா? அப்ப நீதிமன்றம் வந்தா ஊருக்கு தெருவுக்கு வந்துடுச்சு பிரச்சனைன்னு ஆரம்பிச்சோம்.
அதாவது நல்ல நல்ல கொஸ்டின். அதாவது ஒன்னாம் தேதி, அதாவது ஏன்னா பல வருஷங்களா அங்க தீபம், அதாவது பிள்ளையார் கோவில், உச்சி பிள்ளையார் கோவில்ல தான்
மரபு, அதுதான் மரபு.
மரபு இல்ல.
ம் ம்
தயவு செய்து கரெக்ஷன் பிளீஸ். நைன்டீன், அதாவது இந்த பிரச்சனை புது பிரச்சனை ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ரெண்டுலயே பிரிட்டிஷர் காலத்திலேயே ஃபர்ஸ்ட் ஃபைல் ஃபர்ஸ்ட் கேஸ் வந்திருக்கு.
ம்
அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல இந்த இடத்த பிரிக்கணும். எது முஸ்லிம்கள், எது சிக்கந்தரோட இடம், எது வந்து இந்த கோவில் தேவஸ்தான இடம் அப்படின்னு பிரிக்கணும்னு ஒரு கேஸ்ல அதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு நைன்டீன் டுவெண்ட்டி த்ரீல டிமார்கேஷன் பண்றாங்க. அதாவது சிக்கந்தர் இடம் வந்து அந்த அவங்க தர்கா இருக்கிற இடம் முப்பத்தஞ்சு சென்ட், அதுக்கப்புறம் அந்த நெல்லித்தோப்புன்னு அவங்க அந்த சமாதியெல்லாம் இருக்கிற இடம், அப்புறம் அந்த படிக்கட்டு, இது மட்டும் அந்த தர்காவுக்கு சொந்தமானது. மத்த மலை ஃபுல்லாவே தேவஸ்தானத்துக்கு சொந்தமானது.
இல்ல இல்ல மலை ஃபுல்லா அப்படின்றியா? மலை முழுமையா அப்படின்னா அந்த தர்காவும் மலையில தானே இருக்கு. அப்ப எப்படி மலை முழுமையா கோயிலுக்கு போகும்?
அதான் இந்த இடத்தை தவிர, இந்த இடத்த தவிர ஆமா, இதுக்கு ரெண்டாயிரத்தி இதுக்கு வந்து ஆனா அது பிரிவி கவுன்சில்லையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல இதுக்கான அவங்க அவங்க திருப்பியும் அதுக்கு மேல்முறையீடு செல் செஞ்சுட்டு
மீதி இந்த இடத்தை தவிர மற்ற இடம். ம் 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 இல்ல மேம், இப்ப நீங்க நீங்க இந்த ஹிஸ்டரி சொல்றீங்களா மேம், இந்த ஹிஸ்டரி வந்து ரெண்டு நாளா பேசு பொருளா இருக்கு. திரு அண்ணாமலை அவர்கள் இப்ப அதை கொண்டு வந்திருக்காருன்னா, பைட்ஸ் கொண்டு வந்திருக்காருன்னா, செய்தியாளர் சந்திப்பு வர்றதுக்கு முன்னாடி இது பேசு பொருளா சமூக ஊடகங்கள்ல மாறிட்டாங்க.
ஆமா
நம்ம கேட்கிற எளிமையான கேள்வி என்னன்னா, நீங்க காலங்காலமா தீபம் ஏற்றிட்டு இருந்த இடத்தை இடத்தை தாண்டி இன்னொரு இடத்துக்கு ஏன் போகணும், இன்னொரு இடம் ஏன் இன்னைக்கு தேர்ந்தெடுத்தீங்கன்றதா கேள்வி.
உச்சி பிள்ளையார் ஆ சார், அது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது ஏன் போகணுன்ற கேள்வி ஏன் வருதுன்னு நான் கேட்கிறேன். ஏன்னா அது கோவிலோட இடம், அவங்க அங்க தீபம் ஏத்திட்டு போட்டோம், இல்ல பூ பூஜைகள் பண்ணட்டும், இல்ல ஒரு சாமி படத்தை வச்சுட்டு பூஜைகள் பண்ணட்டும், எது வேணா பண்ணலாமே.
தீபம் எங்க ஏத்த போறீங்க?
அவங்க இடம், அவங்க என்ன வேணா பண்றாங்க. இதுக்கு எதுக்கு போலீஸ் மறுக்கணும்?
இதுக்கு எதுக்கு நீதிமன்றம் போகணும்னு கேட்கிறேன். நான் என்ன கேட்கிறேன், திரு ராம மேடம் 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 திரு இருங்க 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 திரு ராம ரவிக்குமார் நீதிமன்றம் போகாம நீங்க சொன்ன வேலையை பார்த்திருந்தாருன்னா நம்ம உட்காந்து பேசலாம்.
ஏன் ஆ இதுக்கு ஏன் நீதிமன்றம்? ஆ கரெக்ட். ஏன்னா ஏன்னா பல வருஷமா கரெக்ட், நல்ல கேள்வி.
நீதிமன்றம் வரைக்கும் ஏன் போகணும்?
ஏன்னா பல வருஷங்களா, பத்து வருஷங்கள் மேலதான் இந்த இஷ்யூ வந்து பிரிட்டிஷர் காலத்துல இருந்தே ஏத்திட்டு இருக்காங்க. ஆனா பத்து வருஷமா தான் உச்சி பிள்ளையார்ல ஏத்துறாங்க. அந்த உச்சி பிள்ளையார்ல இருக்கிற தீபம் வந்து மோட்ச தீபம், அது கார்த்திகை தீபம் இல்ல.
ம் ம்
கார்த்திகை தீபம் வந்து உச்சி பிள்ளையார் கோவில் நல்ல கீழே இருக்கு மலையில.
ம் கோவில் பட்டர் இன்னைக்கு காலையில ஒரு செய்தி கொடுத்திருக்காரு, நீங்க அதை படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், ஊடகங்கள்ல வந்துடுச்சு, நான் கூட உங்க அனுப்புறேன்.
ஆனா ஆ
அந்த கோவில் பட்டர் சொல்றாரு, அவர் சொல்றாரு, மரபு ரீதியாக நாங்க இங்கதான் தீபம் ஏற்றி இருக்கோம் கார்த்திகை ஒன்றன்று.
நீங்க எங்க எங்க ஏத்திருக்கோன்னு
இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப இவங்க இந்த உச்சி பிள்ளையார் கோயில தான் ஏத்திட்டு இருக்கோம்னு வந்து அரசு சொல்லல, அந்த கோவில்ல இருக்க பட்டர் வெளியிட்டிருக்காரு.
அப்படின்னு சொல்ல வச்சிருக்காங்க.
ஆமா மேம் ma'am ma'am
அவர் வேலை லைன்ல இருக்கே, his job is on the line. ஆமா, அதாவது இன்னைக்கு ஆஹா ஒரு சிம்பிள் ஒரு சிம்பிள் ஒரு சிம்பிள் ரீசன் அவர் கட்டாயப்படுத்திருக்காருங்க.
அவர் என்ன இந்து விரோதி? அவரும் இந்து விரோதியா? அவர் இந்து விரோதியா? அவர் சொல்றாரு மேடம், அவர் சொல்றாரு மேடம், கார்த்திகை தீபம் அன்று தீபம் ஏற்றாமல் மறுநாள் நீங்க தீபம் ஏற்றணும் அப்படின்னு நினைக்கிறது ஆகம விதிக்கு புறம்பானது.
இந்த இந்த மக்கள் விரோத ஆட்சியில மக்கள் ஆஹ்
நான் சொல்லல, அரசு சொல்லல, அந்த கோவில் பட்டர் சொல்றாரு.
இன்னைக்கு அவர் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்காரு.
அவர் சொல்றாரு. யார் மேம் தள்ளப்பட்டா? என்ன ஆதாரம் இருக்குன்னு கேட்பாங்க இல்லையா மக்கள்? என்னங்க வாயில வந்ததெல்லாம் பேசிட்டு போலாமான்னு மக்கள் கேட்க மாட்டாங்களா?
ஒரு சிம்பிள் ஆதாரம், சிம்பிள் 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 ஆதாரம் நான் சொல்றேன். ஒன்னு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த ராம ரவிக்குமார் அவர்கள்
இந்து முன்னணியுடைய ராம ரவிக்குமார் அவர்கள்.
ஆமா, இந்து முன்னணியோட ராம ரவிக்குமார் அவர்கள்.
அவர் எங்க மேம் இருக்கார்? ராம ரவிக்குமார் எங்க இருக்காரு? அவருக்கு என்ன மதுரையில வேலைன்னு மக்கள் கேட்கறாங்க. அது ஒரு கேள்வியா வந்திருக்கு. மதுரை மக்கள் நாங்கள்லாம் சும்மா இருக்கும், ராம ரவிக்குமாருக்கு என்ன வேலைன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓ, திருப்பரங்குன்றத்துக்கு மதுரை மக்கள் தான் வரணும். அது ஆறு படை வீடுல ஒண்ணு.
ஒண்ணு ம்
அது மக்களோட கலாச்சாரம், மக்களோட தமிழனோட மரபு.
இல்ல எந்த மக்கள் கேட்டாங்கன்னு கேட்கிறேன். இந்து முன்னணி வந்து நிக்கிறாங்களே களத்துல, எந்த மக்கள் எல்லாம் கோரிக்கை வச்சாங்க மேம்?
அதாவது
நம்ம நியாயமான கேள்வி. மதுரை வாழ் மக்களுக்கு மேம் இப்ப நான் கேட்கிறேன் மேம், மதுரையில இருக்கக்கூடிய மதுரை வாழ் மக்களுக்கு அதீத உரிமையா இல்ல சென்னையில இருக்க ஒருத்தர் மதுரைக்கு போறதுக்கு அதிக உரிமையா மேம்?
ஒரு தமிழன் ஒரு தமிழன் கோரிக்கை வைக்கிறார் சார். ஒரு தமிழன்
யாருக்கு அதிகமா?
எல்லாருக்கும் உரிமை இருக்கு.
யாருக்கு
சாமி எல்லாருக்கும் பொதுவானது.
இல்ல நீங்க நீங்க மதுரை வாழ் மக்கள் அந்த
சாமி எல்லாருக்கும் பொதுவானது. அப்ப மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழனா? நான் கேக்குறேன், சிம்பிளான கேள்வி. மு க ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு முருகரை பேச அவருக்கு என்ன அதிகாரம் இருக்கு?
அவங்க அவங்க அவங்க
ஒரு தமிழ் கடவுளான முருகனை பேச மு க ஸ்டாலின், தமிழனே இல்லாத ஒரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தா?
அதாவது அவங்க இன்னும் அவங்க கேக்குறாங்க மேம்,
உங்க டேஷ் அரசியல தெலுங்கு தேசத்துல வச்சுக்கோங்க.
முருகர் தமிழ் கடவுள் இந்து கடவுள் இல்லைன்னு சொல்றாங்க, என்ன பண்ணலாம் மேம்? முருகர் இந்து கடவுள்ன்றதுக்கு ஒரு ஆதாரத்தை காட்டுங்க மேம். இப்ப நம்ம அப்படி வந்துருவோம். முருகர் இந்து கடவுள் ஏதாவது வேதங்கள்ல இருக்காரா மேம்?
அதாவது இது ஒரு தம்
முருகர் வேதங்கள்ல முருகர் இருக்காரா? இல்ல ராமாயண மகாபாரதத்துல முருகர் இருக்காரா? எங்க காட்டுங்க மேம்.
கண்டிப்பா அடுத்த அடுத்த பேச்சுல நான் ஆதாரம் கொண்டு வரேன்.
இல்லையே மேம், இந்து கடவுள் முருகர் அப்படின்றதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? தமிழ் கடவுள் முருகர்ன்றதுக்கு ஆதாரம் இருக்கு.
அதாவது மக்களோட அதாவது மக்களோட மரபு,
நான் மறுபடியும் கேட்கிறேன், எங்கேயாவது மேம் சங்க நான் அதான் நான் மரபுனா நான் வழிக்கு நான் வந்துடுறேன். தமிழ்ல சங்க இலக்கியத்தை நம்ம பிரிச்சு பண்ணுவோம். பக்தி இலக்கியம், சங்கம் இலக்கியம், எட்டாம் நூற்றாண்டு, ஏழாம் நூற்றாண்டு, ஆறாம் நூற்றாண்டு. இந்த சங்க இலக்கியங்கள்ல எங்கேயாவது தமிழ்ல முருகர் இருக்காரு, ஹிந்து கடவுள்னு இருக்காங்க காட்டுங்க. நம்ம நம்ம மு க ஸ்டாலின் யாருன்றதை அப்புறம் முடிவு பண்ணிக்கலாம். முருகர் இந்து கடவுள் ஒரு ஆதாரம் இருந்தா காட்டுங்க, நம்ம நேரடி சவால் விடுவோம்.
ஔவையாரால பாடப்பட்டவர்.
ஆமா, எங்கேயுமே ஔவையார் இந்து கடவுள்னு சொல்லல. ஏன்றா தமிழ் கடவுள் தானே சொல்றாங்க. உன் தத்துவம் தவறென்று சொல்ல ஔவையின் தமிழுக்கு உரிமை உண்டுன்னு சொல்றாங்க தவிர ஔவையின் இந்துக்கு இந்துக்கு உரிமைன்னு.
ஆமா, சிவன் சிவனோட சிவனோட மகன்னு சொல்றாரு. அப்ப சிவன் என்ன கடவுள்?
சிவன் சிவனும் தமிழ் கடவுள்னு சொல்லிட்டாங்க. சிவனும் ஆதி யோகி, ஆதி கடவுள், இந்து கடவுள் கிடையாதுன்னு. உங்க வழிக்கே வர மேம் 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 நம்பிக்கைலாம் இல்ல மேம் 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 பாருங்க மேம், முதலமைச்சர் தமிழரான்னு கேட்டீங்க, டிக் அப்படியே இருக்கட்டும்.
யார் கடவுள்? ஏதோ ஒண்ணு மக்களோட நம்பிக்கை, இந்து கடவுள் மக்களோட நம்பிக்கை. ஆ சொல்லுங்க. ஆ
இப்ப நான் கேக்குறேன், முருகர் இந்துவா தமிழரான்னு கேக்குறேன்.
ஆ
நீங்க ஏதாவது நம்ம நம்ம இலக்கியங்கள் எங்கேயாவது இருக்க மேம்?
ஏன் ஏன் அது அவசியம்? இன்னைக்கு அது அவசியமா நான் கேக்குறேன்.
இப்ப thiruparankundram விஷயம் பேசும்போது முதலமைச்சர் தமிழரா இல்லைன்றது அவசியமா மேம்? அது
மக்களோட மரபு, மக்களோட கலாச்சாரம், அதுல
முதலமைச்சர் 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 தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர்.
ஆ
நீங்க வாக்களித்தாலும் வாக்களிக்காவிட்டாலும் உங்களுக்கு அவர்தான் முதலமைச்சர்.
சரி.
அந்த முதலமைச்சர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர்.
ஆ
தமிழ்நாட்டு முதலமைச்சர் வந்து தமிழரா தெலுங்கரா நீங்க பேசுறீங்க இல்லையா? அப்ப நான் என்ன கேக்குறேன், அவங்க தரப்புல கேக்குறாங்க, நான் கேட்கல, நானா தமிழ்மாறன் கேட்கல, அவங்க தரப்புல கேக்குறாங்க.
ஆ
முதலமைச்சர் தமிழரா தெலுங்கரான்னு பேசி முடிவு பண்ணுவோம்.
முருகர் கடவுள் இருக்கார் இல்லையா, அறுபடை வீடு முருகர் கடவுள் இருக்கார் இல்லையா, கந்தன் குமரன் வழிபடுறமே, அவர் முருகனா இல்ல சுப்பிரமணியனான்னு கேக்குறாங்க. முருகன்னா தமிழ் கடவுள் சேயோன்னு நாங்க புரிஞ்சுக்கிறோம். ஆனா சுப்பிரமணியன் சொல்றீங்க இல்லையா, சுப பிராமணியன், முருகன் எப்படி பிராமணியா மாறினா கேள்வி கேட்கறாங்களே, இதுக்கு பதில் சொல்லுங்கன்னு கேக்குறோம். முடிந்தது இல்லையா? இப்ப நான் என்ன கேக்குறேன் மேம், திருப்பரங்குன்றத்துல திருப்பரங்குன்றத்துல
அதாவது அதாவது இதே இதே லாஜிக் தான் தமிழ்நாடு அரசும் கடைபிடிக்குது. ஒரு சர்ச்சை இல்லாத விஷயத்த ஒரு ஜாதி கலவரமா ஆக்கி இப்ப முருகன்றத சுப்பிரமணியர்னு பிராமணியர்னு போய் இப்படி திரிச்சு பேசுறீங்க.
நீ மேம் மேம் நீதிமன்றம் நீதிமன்றம் போனது யாரு ma'am?
Super sir, super sir.
ma'am நீதிமன்றம் போனது யாரு?
நீங்க நீங்க திமுகன்னு ஒத்துக்கிற, நீங்க திமுகன்னு ஒத்துக்கிறேன், உங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒத்துக்கிறேன், ஒத்துக்கிறேன் சார், ஒத்துக்கிறேன்.
நீதிமன்றம் போனது யாரு மேம்? நீதிமன்றம் போனது நீதிமன்றம் மேம், நமக்கு அவர் தான் முதலமைச்சர் மேம்.
இன்னைக்கு ஒண்ணு இல்லாத விஷயத்த இப்படி ஆ நீதிமன்றம் போன வேண்டிய அவசியம் என்ன?
நீதிமன்றம் போனது யாரு மேம்? நீதிமன்றம் போனது யாரு மேம்? போனது யாரு? ஆமா, போனது யாரு?
அவசியம் என்ன?
என்ன அவசியம்?
அவசியம் என்ன?
அப்ப என்ன அவசியம் சொல்லுங்க.
அதாவது இன்னைக்கு ஒண்ணு பன்னெண்டுல இன்னைக்கு ஒன்னாம் தேதி டிசம்பர் ஒன்னாம் தேதி நாங்க தீபம் ஏத்தணும்னு கேக்குறாரு.
ம்
ஏன்னா இவ்வளவு நாள் தீபம் ஏத்தல.
மேம்,
ஏன்னா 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 வரலாறு, ஏன்னா கிட்டத்தட்ட எழுபது எண்பது வருஷமா தீபம் ஏத்தல, பிரச்சனை வரக்கூடாதுன்னு ஒரு கிளாரிட்டிக்காக போய் ஒரு இது வாங்குறாங்க.
அதாவது
ரெண்டாம் தேதி அந்த கோவிலோட எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் இஓ அவர் அப்பீல் போறாரு. ஒரு கோவிலோட அறநிலைத்துறையோட ஒரு எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர், ஏயா நீ கோவிலோட இத மரபை பாதுகாக்கணும், கோவிலோட கலாச்சாரத்தை பாதுகாக்க வேண்டிய ஒரு எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் ஒரு மேல்முறையீடுக்கு இந்த வழக்குல ஏன் போகணும்? அங்க தீபம் ஏத்த கூடாதுன்னு கூடாதுன்னு அவர் போறாரு.
நான் மறுபடியும் கேட்கிறேன் மேம், சட்டப்படி ஆட்சி நடக்கிற இந்தியாவில் தமிழ்நாட்டில் சட்டப்படி போவதற்கு அவருக்கு உரிமை இல்லையான்னு கேட்கிறேன்.
ஆ ஆ
அவருக்கு என்ன மரபு இருக்கு?
அவரோட வேலை என்ன? ஒரு எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் நான் கேக்குறேன், ஆ
நான் இன்னும் தெளிவா கேட்கிறேன், எங்கேயாவது சட்டத்துல அவர் போக கூடாதுன்னு இருக்கா மேம்? சொல்லுங்க மேம், பேசுவோம்.
அவரோட டியூட்டி என்னங்க? கோவிலோட இதை காப்பாத்த வேண்டியவர் கோவிலுக்கு எதிரா ஏன் செயல்படணும்?
சரி, கோயிலுக்கு எதிராக மேம் செயல்பட்டாரு ma'am.
ஈஸி. இன்னைக்கு சுவாமிநாதன் இன்னைக்கு தீர்ப்பு கொடுத்த உயர் அதான் G R Swaminathan.
G R Swaminathan, G R Swaminathan நான் என்ன கேட்கிறேன் மேம், ஜி ஆர் சுவாமிநாதன் இன்னைக்கு இருக்காரு இல்லையா, அவர் நீதிபதியா இருக்காரு.
ஆ ஆ ம் ம் ம்
அவருக்கு முன்னாடி அம்மையார் ஜெயலலிதா காலத்துல ரெண்டாயிரத்தி பதினாலுல ரெண்டு நீதிபதிகள் கொடுத்த தீர்ப்பை நான் சொல்றேன்.
ம்
ரெண்டு நீதிபதிகள் கொடுத்த தீர்ப்பு என்பது கோவில்ல மலை ஏற்றா, கோவில் மலையில நீங்க வந்து தீபத்தை ஏத்தலாம், ஏத்த வேண்டிய இடம் இதுதான் ஒரு தீர்ப்பு இருக்கிற போது ஜி ஆர் சுவாமிநாதன் ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்காரு, இது நியாயமான்னு மக்கள் கேட்கிறாங்க. ஏற்கனவே கொடுத்த நீதிபதியோட தீர்ப்பு இருக்கு இல்லையா, அந்த தீர்ப்பு அவமானப்படுத்திருக்கார் ஜி ஆர் சுவாமிநாதன், தப்பு இல்லையா அது?
அந்த
ஒரு நீதிபதி ரெண்டு நீதிபதி தீர்ப்பு அவமானப்படுத்தலாமா? கூடாது இல்லையா?
அதான் ஒரு விஷயம் திருப்பி திருப்பி மேல்முறையீடுக்கு வரலாம். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல சொன்ன தீர்ப்பை நீங்க அப்போ ரெண்டாயிரத்தி பதினாலுல நீங்க அவமதிச்சீங்களா நான் கேக்குறேன்.
இல்ல ஆஹ் நல்ல கேள்வி மேம். இப்ப இப்ப என்ன பண்ணிருக்கணும்?
நான் கேக்குறேன் ஒரே விஷயம், திருப்பி திருப்பி நீதி, நீங்க நீதிமன்றத்தை நாடலாம், அது அவங்க ஆஹ் ஆஹ்
இப்ப நீங்க நீதிமன்றம் தாராளமா போகலாம் மேம். நான் என்ன சொல்றேன், இது கூடாது. ரெண்டாயிரத்தி பதினாலுல இப்படி ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்கப்பா, டபுள் பெஞ்சில கொடுத்துருக்காங்க இல்லையா, இது கூடாது, இனி இது பண்ணலாம், நமக்கு சிக்கல் கிடையாது. அவர் அப்படி சொல்லவும் இல்லை. உச்சி பிள்ளையார் கோயில்ல ஏத்துறதை ஏத்திக்கிங்க, நீங்க இங்க போய் கூடுதலா ஏத்துறதை ஏத்திக்கிங்க அப்படின்றதுதான் இப்ப சிக்கலா மாறி இருக்கு. ஏன் புதுசா ஒரு இடத்துல போய் ஏத்தணும்?
இதுல யாருக்கு சிக்கல்? யாருக்கு சிக்கல்? அங்க இருக்கிற தர்காக்கு சிக்கல் இல்ல, அங்க இருக்க முஸ்லிம்களுக்கு சிக்கல் இல்ல, அரசாங்கத்துக்கு சிக்கல்.
சிக்கல் கிடையாது
ஏன்னா இன்னைக்கு ஆட்சி செய்ய தெரியாத அரசாங்கம் அஞ்சு வருஷமா நான் வெத்து பேப்பரை வச்சு டேஷ் அரசியல் பண்ற இந்த முதலமைச்சர், இந்த முக்காடு முதலமைச்சர் என்ன பண்றதுன்னு தெரியாம தேர்தல் நெருங்குது.
மேம்.
இது தேர்தல், இது தேர்தல் அரசியல், இது தேர்தல் அரசியல், இது வன்முறை.
ரொம்ப கிளவரா சொல்றாரு மேம். நான் நான் கிளவரா கேக்குறேன் மேம். நீங்க நீங்க கார்த்திகை தீபம் அன்னைக்கு டிவி பாத்தீங்களா?
அதாவது தமிழ் ஆமா ஆமா,
இந்து முன்னணி வந்து அந்த டிவி பாத்தீங்களா? நான் கேக்குறேன், நம்ம நம்ம இன்னும் ஆதாரத்தோடு தெளிவா பேசுவோம். அந்த டிவில எங்கேயாவது முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, சுப்பிரமணியனுக்கே அரோகரான்னு ஏதாவது ஒரு முழக்கம் இருந்தா எடுத்து காட்டுங்க. ஆனா நான் காட்டுறேன், நம்ம விவாத மேடையிலையும் காட்டுறேன். ஜெய் ஸ்ரீராம்ன்ற முழக்கம் அங்க இருக்கு.
என்ன வேணா முழக்கட்டம் பேசட்டுங்க, அவங்க அவங்க இஷ்டம்.
பாரத் மாதா கி ஜெய். மேம், முருக பக்தர்களுக்கும் பாரத் மாதா கி ஜெய் என்ன மேம் சம்பந்தம்?
அவங்க போய் விளக்கேத்திட்டு வருதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
மேம்,
அரசாங்கத்துக்கு என்ன பிரச்சனை?
ஐயப்பன் கோவில்ல போயிட்டு அப்படியே முருகான்னு சொல்லுவோமா நம்ம?
இருக்கட்டும்ங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை?
பைத்தியக்காரத்தனம் சொல்ல மாட்டோம் நம்ம.
உங்களுக்கு என்ன பிரச்சனை
மேம், நான் இன்னும் அடிப்படையா இன்னும் நான் உங்களுக்கு புரிதலுக்காக நான் இறங்கி வந்துடுறேன். சபரிமலையில பெண்கள் போய் சாமி தரிசனம் செய்யலாம்னு நீதிமன்றம் தீர்ப்பு இருக்கா இல்லையா? வாங்க நம்ம உடைச்சு பேசுவோம். தீர்ப்பு இருக்கா இல்லையா?
இருக்கு?
இப்ப எத்தனை பெண்கள் போய் வழிபட்டாங்க? வழிபட விட்டீங்க, என்னென்ன போராட்டம் பண்ணீங்க, யார் யார் மேல கல் எடுத்து எரிஞ்சீங்க? வாங்க பேசுவோம், அதையும் பேசுவோம். நம்ம சபரிமலையில கொடுக்கப்பட்ட தீர்ப்பை அன்னைக்கு நீங்க மரபுக்கு எதிராக கொடுக்கப்பட்ட தீர்ப்புன்னு சொல்லிட்டு மேல ஏறி போன பெண்களை கடுமையான தாக்குனவங்க யார்?
அதாவது சார், நீங்க இன்னைக்கு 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 நீங்க வைக்கிற நீங்க வைக்கிற விவாதத்துக்கு நான் பிரதி விவாதம் வைக்க கூடும்.
அங்க அங்க ஒரு அங்க ஒரு அது சரின்னா அது சரியில்லையா மேம்?
ஆனா உங்களை மாதிரி தமிழக அரசு மாதிரி நம்ம முக்காடு முதலமைச்சர் மாதிரி காது கேட்காத மாதிரி எனக்கு ஒண்ணுமே கேட்கலையேன்னு காது கண்ணு எல்லாத்தையும் மூடிய நிக்கிற நம்ம இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் இந்த டுபாக்கூர் பாபு மாதிரி நான் பேச விரும்பல. இன்னைக்கு இத மத மத கலவரத்தான் நான் தோ நான் வந்து தூண்ட விரும்பல, நான் அதை பேச விரும்பல சார்.
மேம், முதல்ல நீதிமன்றத்துல வழக்கு இருக்கு, தள்ளி வச்சுட்டீங்க
தமிழகம் வந்தோரை வாழ வைக்கும் தமிழகம். பல கலாச்சாரம் இருக்கு, பல மதங்கள் இருக்கு, பல மொழிகள் இருக்கு. எல்லாத்தையும் மதிக்கணும், எல்லாரும் நல்லபடியா சேர்ந்து வாழணும். வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க மக்கள். மக்கள் மக்கள் ஒரு வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்கு பக்கத்து மாமா மச்சான் மாதிரி அவங்க ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா தான் இருக்காங்க.
இல்ல மேம்? ஒருவேளை நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் வர இருக்கு, இன்னும் மூணு மாத காலம் இருக்கு.
ஆஹ்
இந்த மூணு மாத காலம் தேர்தலை ஒட்டி ஏதாவது இந்து முன்னணி இது மாதிரி பண்றாங்களா? ஆர்எஸ்எஸ் bjp உடைய ஐடியாலஜில ஒரு மத கலவரத்தை தூண்டுறதுக்காக பண்றாங்களான்னு மக்கள் நினைக்க மாட்டாங்களா? தமிழ்நாட்டுல இத்தனை வருஷமா அந்த பிரச்சனையே கிடையாதுன்னு
சோ தீபம் ஏத்த போனது உங்களுக்கு மத கலவரமா?
தீபம் இது வரைக்கும் ஏத்திட்டு தான் இருக்காங்க. நீங்க யார் ஏத்த போறீங்கன்னு கேக்குறாங்க.
இல்ல, தீபம் ஏத்த போனது மத கலவரமா?
தீபம் ஏத்தியாச்சு மேம்,
தீபம் ஏ எங்க ஏத்த விட்டீங்க சார்?
கோவில்ல தீபம் ஏத்தி முடிச்சிட்டோம் மேம். அதுதான் மரபு, ஏத்திட்டோம் மேம்.
அந்த அந்த தூண்ல அந்த தூண்ல கோவிலுக்கு தேவஸ்தானத்துக்கு சொந்தமான அந்த தூண்ல கோவிலோட இடத்துல தீபம் ஏத்த போனது மத கலவரமா?
பட்டர் சொல்லிட்டாரு மேம். எந்த தூண் மேம்? மேம் அது அது மூலம் என்ன தூண் மேம்? அது என்ன தூண் மேம்?
என்ன தூண வேணா இருக்கட்டும் சார், கோவிலோட இடம் சார், என்ன வேணா பண்ணிக்கிறாங்க.
அது அது என்ன மேம்?
தீபம் ஏத்தட்டும், பூஜை பண்ணட்டும், என்ன வேணா பண்ணட்டும், ஒரு சாமி வச்சு கும்பிடட்டும்.
மேம் அதாவது சர்வேக்கல் சர்வேக்கல் தூண்ல போய் தீபம் ஏத்தணும் அடம் பிடிக்கிறோம். அதுவே நம்ம அதுவே பாக்குற மக்கள் என்ன நினைப்பாங்கப்பா, அது வெள்ளைக்காரங்காலத்துல நட்ட சர்வேக்கல் தூண், அதுல போய் நீ போய் ஏத்த போறியப்பான்னு மக்கள் நினைக்க மாட்டாங்களா பாக்குறவங்க?
சரி, எதுல அதாவது
அது ஒரு வேலையா? அது சர்வேக்கல் தூண்ல ஏத்தி இல்லாம ஆண்டவனை இழிவுபடுத்த முடியாதா மேம்? மேம் எங்கும் நிறைந்திருக்க பரம்பொருளுக்கு போய் நீங்க சர்வேக்கல் தூண்ல ஏத்துறீங்கன்னா என்ன ஆவார் அவர்?
அதாவது சார்,
யோசிச்சு பாருங்க.
இது மக்களோட நம்பிக்கை. அவங்க எங்க ஏத்தணுமே ஏத்தட்டுமே சார்.
எந்த மக்கள் மேம்? மேம் இத்தனை ஆண்டு காலம் மேம் இத்தனை ஆண்டு காலம் களத்துல போராடாத மதுரை மக்கள், தமிழ்நாட்டு மக்கள், உச்சி பிள்ளையார் கோவில்ல தீபம் ஏற்றும் போது வழிபட்ட மக்கள் இப்ப எப்படி மேம் நகர்ந்து அந்த இடத்துல போய் ஏத்தணும்னு எங்க மேம் சொன்னாங்கன்னு நான் கேக்குறேன்.
அதாவது ஆ
எங்கேயாவது மக்கள் இந்து முன்னணிக்கு என்ன
ஏத்தினா உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டேன். மக்களுக்கு பிரச்சனை இல்ல, முஸ்லிம்களுக்கு பிரச்சனை இல்ல, தர்காவுக்கு பிரச்சனை இல்ல. இது ஏற்கனவே ஒரு பீஸ் கமிட்டி வச்சு முன்னாடியே சைன் போட்டிருக்காங்க, முஸ்லிம்களும் சைன் போட்டிருக்காங்க. தர்காவுக்கு பதினைந்து மீட்டர் உட்பட்ட இடத்துல நீங்க எந்த விஷயமும் பண்ணாதீங்க, தர்காவை தாண்டி.
அதுவே மேம்? அது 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 இல்ல, நம்ம ரொம்ப குழப்பிக்க வேண்டாம்.
இது வந்து கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு மீட்டர் தாண்டி இருக்க.
அது வந்து அவங்க இது பண்றதுக்காக பண்றது, ஆடு மாடு பலிகிறதுக்காக பேசப்பட்டது, அது நம்ம கேட்கல.
எந்த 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 ஆக்டிவிட்டிஸ்க்கும் எல்லா ஆக்டிவிட்டிஸ்க்கும் எல்லா ஆக்டிவிட்டிஸ்க்கும் சொல்லியிருக்காங்க.
தீபம் ஏத்த போறது கந்தூரிக்கோ கந்தூரி நம்ம குழப்பிக்க வேண்டாம்.
இது
சரி மேம், இப்ப என்ன பண்ண போறீங்க? இறுதி என்ன மேம்? இப்ப தமிழக அரசு தெளிவா இருக்காங்க, ஏற்றவே விட மாட்டாங்க, தெளிவா இருக்காங்க, ஏற்ற விடலாம் விடவும் மாட்டாங்க.
ஏற்ற விடலையே.
களத்துல போராட போறாங்க, உச்ச நீதிமன்றம் போயிட்டாங்க, அடுத்து வழக்கு நடக்க போகுது, நாடாளுமன்றத்துல பேசு பொருளா மாறி இருக்கு. அடுத்து என்ன முடிவு? அடுத்து bjp என்ன பண்ண போறாங்க? யார் யாரெல்லாம் அடுத்து அரெஸ்ட் ஆக போறீங்க தமிழக அரசு கிட்ட?
அதாவது இன்னைக்கு
சும்மா இருக்க ஒரு முதலமைச்சரை இது பண்ணிட்டீங்க, இப்ப அடுத்தடுத்து அரெஸ்ட் ஆயிட்டு இந்த தேர்தல் நிக்கணும் இல்லையா?
அதாவது இந்த டேஷ் அரசியல் பண்ற முதலமைச்சர், நான் கேக்குறேன், ஃபர்ஸ்ட் அங்க நூத்தி நாற்பத்தி நாலு போட்டு இத ஒரு கலவரமா மாத்தி இத
நூத்தி நாற்பத்தி நாலு உத்தரவு போட்டதே கலவரம் வரக்கூடாதுன்றதுக்காக தான் போட்டது மேம்.
சார் நூத்தி நாற்பத்தி நாலு ஒரு போலியான நூத்தி போலியான அதாவது மக்களை மக்களை மக்களின் வாழ்வுரிமையை, மக்களின் அடிப்படை உரிமைகளை திருட நினைக்கும் இந்த திருட்டு அரசு.
நீதிமன்றம் ஜிஆர் சரி, gr swaminathan எத்தனை பேர் மலைக்கு போலான்னு சொன்னாரு? நீதிபதி gr swaminathan எத்தனை பேருக்கு மலைக்கு போலான்னு சொன்னார்? பத்து பேர் சொன்னாரா?
சார் நூத்தி நாற்பத்தி நாலு இங்க என்ன அவசியம்?
G R Swaminathan ma'am,
நூத்தி நாற்பத்தி நாலு நிஜமாவே பிறப்பிக்கப்பட்டதா? ஒரிஜினல் டாக்குமெண்ட் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தைரியம் இருந்தா டாக்குமெண்ட் பப்ளிஷ் பண்ண சொல்லுங்க, டாக்குமெண்ட வெளியில வெளியிட சொல்லுங்க. சேகர் பாபு அவர்கள் இந்த
G R Swaminathan நீ gr swaminathan எத்தனை பேர் மலைக்கு போகணும்னு சொன்னாரு மேம்? எத்தனை பேர் மலைக்கு போகணும்னு சொன்னாரு?
பத்து பேர் போலான்னாரு. பத்து பேர் போற இடத்துல எதுக்கு ஒரு நூறு பேர் நூற்றி ஐம்பது பேர் வரணும்? அதுக்கு மேலேயே வந்திருப்பாங்க. என்ன வேலை? நூறு பேருக்கு என்ன வேலை
சார் இன்னைக்கு நூத்தி நாற்பத்தி நாலு பொய். அவங்க சொன்ன உடனே இவங்க இவன் சார் சார் அவங்க சொன்ன உடனே இவங்க ரிட்டர்ன் போயாச்சுல, ரிட்டர்ன் போயாச்சுல.
மேம்? பத்துக்கு நூறு பேர் வரீங்க மேம். பத்து பேர் போற இடத்துல நூறு பேருக்கு என்ன மேம் வேலை? ரிட்டர்ன் எங்க போனாங்க?
அத மீறி அத மீறி அங்க கலவரம் சார், அங்க மீறி கலவரம் பண்ணணும்னு நினைஞ்சா சார் சார் அங்க சார் நான் வந்து களத்துல இல்ல.
ரிட்டர்ன் எங்க மேம் போனாங்க? ரெண்டு போலீஸ் அடிச்சு உதைச்சிருக்கீங்க மேம். மேம் ரெண்டு போலீஸ் உடைச்சது யாரு மேம்? ரெண்டு போலீஸ் அடிச்சது யாரு மேம்? ரெண்டு போலீஸ் அடிச்சது யாரு மேம்? அப்புறம் என்ன மேம் ஊடகத்துல வருது மேம்,
அங்க யாரு முதல்ல முதல்ல ஏன் போலீஸ்க்கு போலீஸ்க்கு அங்க என்னையா வேலை? மக்களை காப்பாத்த வேண்டிய போலீஸ், மக்களை காப்பாத்த வக்கில்லாத போலீஸ் மக்களை என்ன அங்க காப்பாத்தணும்?
காப்பாத்தா வந்திருக்காங்க.
அங்க என்ன நடந்துச்சுன்னு போலீஸ் தேவை.
எதுவும் நடக்க கூடாதுன்றதுக்காக காவல்துறை வந்திருக்காங்க.
ஓ, ஏதாவது நடந்த ஏதாவது ஏதாவது நடந்த இடத்துல கலவரம் நடக்கிற இடத்துல இன்னைக்கு கரூர் சம்பவத்துல அவ்வளவு பேர் மாண்ட போது போலீஸ் காணோம், அங்க போலீஸ் காணோம்.
முன்னெச்சரிக்கை. ஏனென்றால் ஏனென்றால் ஏன்னா ஆமா ஆமா ஏன்னா மேம் அவங்க என்ன தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அரசு என்ன நினைக்கிறாங்கன்னா, தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அரசு
அந்த கோவையில அந்த பாலியல் வன்கொடுமையில அந்த பொண்ணு நாலு மணி நேரமா பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டது. அப்ப போலீஸ் காணோம். அப்பெல்லாம் இந்த
ஆமா தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அரசு என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்து முன்னணிக்கு பின்னாடி bjp இருக்கிறது, bjp க்கு பின்னாடி ஆர் எஸ் எஸ் இருக்கிறது, ஆர் எஸ் எஸ்க்கு பின்னாடி அயோத்தியில் நடந்த அக்கிரமம் இருக்கிறது. அயோத்தியில அவங்க என்ன சொல்லிட்டு போனாங்க? நாங்க அந்த மசூதியை தொடக்கூட மாட்டோம்னு சொன்னவங்க அயோத்தி மசூதி என்ன செய்தார்களோ அதை தமிழ்நாட்டில் செய்யக்கூடும்ன்றதுக்காக ஒரு ஹிஸ்டரி இருக்கு இல்லையா? நம்ம சொல்லணும் எஸ்டிடி ஹிஸ்டரியா இருக்கு இல்லையா? கவனமா இருந்திருக்கலாம் இல்லையா தமிழ்நாடு அரசு?
அதாவது
அயோத்தியில் நடந்த நிலைமை தமிழ்நாட்டில் வரக்கூடாது இல்லையா? கவனமா இருக்கலாம் இல்லையா?
அப்பாப்பா நம்ம டேஷ் முதலமைச்சர் நம்ம டேஷ் முதலமைச்சர் என்னன்னா அப்படி டேஷ் முதலமைச்சர்
முதலமைச்சர் மேம், தமிழ்நாடு முதலமைச்சர் மேம், அவர் எங்கேயுமே டேஷ் முதலமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சர் மேம். நீங்க மேம் நீங்க தமிழ்நாட்டுல இருக்கீங்களா இல்லையா?
டேஷ் சார், இந்த டேஷ்க்கு என்ன அர்த்தம்? இந்த டேஷுக்கு என்ன அர்த்தம்?
அது டேஷ், அது டேஷ்
இது முதலமைச்சரை விளக்க சொல்லுங்க. முதலமைச்சர் அவர்களே, உங்க டேஷ்க்கு என்ன அர்த்தம்?
மேம், அது டேஷ் மேம், அது டேஷ் அதோட முடிஞ்சிருச்சு.
ஓ,
நீங்களே டேஷ் டேஷ் டேஷ்ன்னு போட்டு இப்ப எவனாவது நீ எழுந்து டேஷ் மோடின்ட்டாருன்னா என்ன ஆகுது யோசிச்சு பாருங்க. நம்ம நம்மளால கோவப்பட மாட்டோம். டேஷ் பிரதமர், டேஷ் உள்துறை அமைச்சர், டேஷ் மாநில அமைச்சர் சொன்னா என்ன ஆகுது?
அது முதல அது டேஷ் முதலமைச்சர் பேசுவாரு, டேஷ் முதலமைச்சர் பேசுவாரு. இந்த மாதிரி ஆட்சியில எல்லாரும் டேஷ் ஆ வேண்டிதான். எல்லாரும் ஒண்ணுமே இல்லாத கூட இந்த ஆட்சியில
முதலமைச்சர் வளர்ச்சின்னு போட்டிருக்காரு, வளர்ச்சி டேஷ்னு போடல.
யாரோட வளர்ச்சி?
வளர்ச்சிக்கு தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி.
உன் சுவிஸ் அக்கவுண்டோட வளர்ச்சி, உங்க சுவிஸ் அக்கவுண்டோட வளர்ச்சி, உங்க வாரிசோட வளர்ச்சி. ஏன்னா இது உங்களோட ஒரே ஆப்பர்ச்சுனிட்டி. உதயநிதியை எப்படியாவது சிஎம் ஆக்கணும்னு.
சரி மேம், அதெல்லாம் விடுங்க. இப்ப அடுத்து என்ன பண்ண போறீங்க thiruparankundram? நம்ம மக்கள் அதை எதிர்பார்க்கறாங்க. thiruparankundram த்துல அடுத்து என்ன என்ன நிகழ்வு?
மக்கள் அமைதியா இருக்காங்க சார். அரசாங்கம் வாய மூடிட்டு தம் வேலையை பார்த்தா ஆக வேண்டிய ஆக்சுவல் மக்களோட களத்துல இருக்கிற பிரச்சனைகளை பேசினா நல்லா இருக்கும். இல்லாத பிரச்சனையை தூண்டி இதுக்கு நாங்க உங்களை முதலமைச்சர் ஆக்கல, இதுக்கு அமைச்சர் இல்ல, இதுக்கு நாங்க டாக்ஸ் கட்டல, இதுக்கு நாங்க உங்களுக்கு சம்பளம் கொடுக்கல. மக்களோட பிரச்சனைகளை மட்டும் பார்த்துட்டு நல்லபடியா ஆட்சி சேர்ந்தாலே மக்கள் மனமாறி மக்கள் வந்து நல்லபடியா வாழ்த்துவாங்க. அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
முதலமைச்சர் தொடர்ந்து பேசலாம் மேம். நன்றி ma'am.
Thank you.
Meriba paneer soda. I trust Meriba.